ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருங்கைக்கீரையில் பொடி அரைக்கிறதுக்காக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தை நல்லா உலர்த்தி எடுத்தாச்சு. பொடி அரைக்கக்கூடிய வேலை தான் இருக்குது. முருங்கைக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை முந்நூறு நோய்களை கூட குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கைக்கீரையில் வந்து நீங்கள் சூப் வச்சு சாப்பிடலாம், பொடி அரைச்சிக்கலாம், அப்புறம் ஹேர் பேக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து முருங்கைக்கீரையில் இட்லி பொடி தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சூடான சாதத்தில் கூட நீங்கள் வந்து கலந்து சாப்பிடலாம். முருங்கைக்கீரை இட்லி பொடி இருந்தாலே போதும், சாதம் மட்டும் வடித்து எடுத்தால் போதும். வேலைக்கு போகிற பெண்களுக்கோ அல்லது ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கோ இந்த இட்லி பொடி இட்லி பொடி முருங்கைக்கீரை இட்லி பொடி சூடான சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து கொடுத்தீங்கன்னா லஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காலை பத்து டு நைட்டு பத்து மணி வரை கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கால் பண்ணி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே நாங்கள் தமிழ்நாடு முழுவதுமே கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். Thanks for வாட்சிங். Bye friends.